அனைவருக்கும் வணக்கம். மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்களின் அந்த நந்தனை எரிச்ச நெருப்பின் மிச்சம் என்ற நூலிலிருந்து உதயமாகும் புதிய மரபு என்ற கவிதை. உங்கள் உள்ளங்கைகளிலேயே புரண்டு புலம்பும் பெண்களே, உதடுகள் கனக்க விண்ணப்பங்களை சுமந்தது போதும். சூரிய முள்ளம்பன்றியிடம் உங்கள் நாள்களுக்கு வெளிச்சத்தை கேட்டீர்கள், கீறல்கள் பெற்றீர்கள். அழுத பிள்ளைக்கு பால் கிடைத்தது அந்த காலம், அடித்த பிள்ளைக்கு பால் கிடைப்பது இந்த காலம். எனவே அழுதது போதும். கையில் மரப்பாச்சி வைத்து விளையாடும் பழைய மரபை மாற்றுங்கள். கத்தியோடு விளையாடும் புதிய மரபு உதயமாகட்டும். விழிகளில் விரல்களில் தீட்ட மை தேடாமல் விடுதலை பிரகடனம் தீட்டுவதற்காக தேடுங்கள். ஒவ்வொரு நாளும் கூந்தலில் சிக்கெடுத்து முடிந்ததும் கால் விரல் இடுக்கிலிருந்து எடுத்து எறிவது பொய்மை புராண ஏடுகளின் பக்கங்களாகட்டும். பூக்களை மட்டும் சூடும் பூவையர் அல்லர் நீங்கள். ஆட்சி மகுடத்திற்கும் உங்கள் தலையால் தகுதி தருபவர்கள். வைரம் காதுகளில் அல்ல, மனதில் மிளிரட்டும். பால் மோர் கணக்கிற்கு சுவரில் கீறல் போட்ட உங்கள் விரல்களின் சுவடுகளில் விஞ்ஞானம் இனி விளையட்டும். ஓசைகளின் நெரிசலில் அறைபடும் பாடலாகாமல் அதட்டும் இடிகளாக சினந்து எழுங்கள். வட்டமாய் நின்று கொட்டியடிக்கும் கும்மியை உங்கள் கரங்கள் மறக்கட்டும். வேலியிருந்தும் வெளியே மேயும் கோவலன்மாரின் தாடையில் அடிக்க தைரியம் பெறட்டும். அந்த கண்ணகி சமண சாமியாரின் தத்துப்புத்திரி. எல்லாம் தொலைத்தவன் இல்லம் வந்ததும் பல்லை காட்டியதும் காலில் கிடந்ததை கழற்றி கொடுத்தாளாம். இன்று உங்கள் கணவன் இப்படி கோவல முகவரை தொடங்கும் போதே நீங்களும் காலில் இருப்பதை கழற்றி குஷ்டக்கூடையை தலையில் சுமந்து வேசிகள் தாசனுக்கு விலையானவர்கள் அல்லர் நீங்கள். பூமியின் கூரை மேல் நின்று அங்கங்கே இருக்கும் கிரகங்களில் எல்லாம் ஒளியேற்றி வைக்கும் வாலண்டைனாவின் வாரிசுகள். வாழ்க்கை துணைவி என்று வள்ளுவன் சொன்னதை மாற்றி வாழ்க்கை முதல்விகள் ஆகுங்கள். சட்டங்களுக்கு எல்லாம் சாளேஸ்வரம். அரசின் அரசு அரசுக்காக அரசால் நடத்தப்படுவது படை. கழனியில் பயிரை மிதித்து கொண்டு களை எங்கே என்று கேட்கும் உங்கள் கோரிக்கைகள் கோப்புகளை இன்னும் வீங்க வைப்பதன்றி வேறு என்ன செய்யும்? வீர பெண்களே, நீங்கள் புறநானூற்று தேரேறுங்கள். குறுந்தொகை தெருவில் தோரணம் தொடுக்கட்டும். அகநானூறு ஆரத்தி எடுத்து அனுப்பி வைக்கட்டும். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இன்னும் Tamil Mugil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.